வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
எதுக்கு நிஷா இப்படி எப்போ பார்த்தாலும் ஃபோனே நோண்டி கிடப்ப நீ? ஒரு வீட்டில் ஒரு வேலை செய்யுது எவ்வளோ பெரிய பொண்ணு.
செஞ்சு முடிச்சுட்டு இருக்கேன்.
நாளைக்கா கல்யாணம் பண்ணி கொடுக்குற இடத்துல இப்படி தான் என் பேர் இப்படி தான் கெடுப்பியா? ஒரு சமையல் செய்ய தெரியுமா உனக்கு?
செஞ்சு தெரிஞ்சது.
என்ன சமையல் தெரியும் சொல்லு பார்க்கலாம்.
இன்னைக்கு எல்லாமே செஞ்சு தெரிஞ்சுது. என்ன செஞ்சு தரேன் சொல்லு, நானே செஞ்சு தரேன்.
இப்போ நான் எதை சொன்னாலும் செஞ்சு தருவியா? சரி, செஞ்சு தரல, தப்பாக செஞ்சேன்னா
செஞ்சு தரேன். தப்பா செஞ்சா திருத்துக்க போகிறேன்.
திருத்தி அதை தான் நான் கேட்குறேன். அது கொஞ்ச நேரம் போடணுன்ட்டு வீட்டில் என்ன வேலை செய்கிற நிஷா இந்த மாதிரி மதிக்காம பண்ணுகிற நீ.
எனக்கு ஒன்றும் வயசு இருக்கு சித்தி. எனக்கு
உங்கள் அம்மா கிட்டயும் வாயாடுற, என்கிட்டயும் வாயாடுங்கிற.
சித்தி எங்கள் அம்மா தான் உனக்கு அதை என்ன சித்தி கேட்டுக்கிறேன்.
உங்கள் அம்மா கேட்கறதுனால தான் நான் கேட்டுக்கிறேன், சரியா? உங்கள் அம்மா கேட்கறதுனால தான் நான் பேசிக்கிறேன். ஏன்னா உங்கள் அம்மாவை நீ கேட்டாக்கா கூட வா வாயாடி உங்கள் அம்மா வாயை அடிச்சிடுற. ஆ
எனக்கு ஒன்றும் வயசு இருக்கு சித்தி, நான் கற்றுப்பேன் எல்லாத்தையும்.
சரிம்மா. என்ன என்ன நாங்களாம் பன்னெண்டு வயசுலேருந்து வேலை செய்கிறோம், வீடு வேலை பொறுப்பாக இருந்து இன்றைக்கி எல்லா கைத்தொழிலும் கற்றுன்னு வந்து அவ்வளோ வரும்போதே நாங்கள் இந்த வீட்டில் வந்து நாங்கள் அது வீட்டை ஏஞ்சி தூக்கி நீட்டுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறோம், சரியா? மாமியார் கிட்டேயாகட்டும்
நான் கூட தான் வீட்டு வேலை செய்கிறேன், வீடு பெருக்கிறேன், வாசல் பெருக்கிறேன், சாமான் கழுவுறேன், சாப்பாடு கூட தான் செய்கிறேன்.
எது இந்த மாதிரி காலை போட்டுருந்தா நாளைக்கு மாமியார் எதிரையும் மாமனார் எதிரையும் வராங்க பெரியவங்கனாக்கா அப்படிதான் காலை போட்டுன்னு உட்காருவாங்க. இதுதான் இதுதான் நல்ல வேலையா?
அது அப்போ பார்த்துக்கலாம் சித்தி, எனக்கு வயசு இருக்கு சித்தி.
எப்போ இன்னைக்கு வர்றது தானே அப்போ. நீ ஒன்றும் இன்னும் நான் மேரேஜ் பற்றியே பேச வரல.
நீ மேரேஜ் டாபிக் பற்றியே பேசுற.
சரி, மேரேஜ் பற்றியே பேசல. சரி, நாளைக்கே கூட ஒரு பெரியவங்க வராங்க வீட்டுக்கு, யாரோ ஒருத்தர் விருந்தாளி வராங்கன்னா அவங்க எதிர் இப்படி தான் உட்காருவியா கால் மேலே காலை போட்டு?
காலைல கூட நீ
ரெஸ்பெக்ட், அதாவது கால் மேலே போடலாம், அது உன்னோட விருப்பம், சரியா? பொம்பளை பசங்க வந்து தலை வணங்கியே இருக்கக்கூடாது இருக்கணும்லாம் நான் சொல்லவே வரல. ஆனால் உனக்குன்னு அந்த ஒரு ரெஸ்பெக்ட்னு உனக்கு அந்த கூச்சம் அந்த இது இருக்கா? சரி, நம்ம இந்த இடத்துல தான் அப்படி இருக்கணும், அந்த இடத்துல தான் அப்படி இருக்கணும், உனக்கு ஒரு புரிதல் இருக்கணும். அது இருக்குதா உனக்கு?
எனக்கு இருக்கு சித்தி, யார்கிட்ட எப்படி பேசணும் தெரிஞ்சுதான் நான் பேசுகிறேன்.
இப்போ அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா உங்க அம்மா கிட்டயாகட்டும் என்கிட்டயாகட்டும் கரெக்டாக பதில் சொல்ல மாட்டேங்கிறியே.
ஆனால்
காலாட்டுற
என்கிட்ட கரெக்டாக பேசுறதான் நான் பேச முடியும்.
ஆ,
என்னை அப்படியே கஷ்டப்படுத்த மாதிரி பேசினா எனக்கு அப்படிதானே வரும் அது.
யாருமே உன்னை கஷ்டப்படுத்த போத்திலையே, நீயே எல்லாருமே கஷ்டப்படுத்திடுறியே. எப்படி அது சொல்லு பார்க்கலாம். ஒரு வீட்டில் வந்து எதை கேட்டாலுமே ஒன்று எரிஞ்சு வீர, அப்படி இல்லைன்னா செவுத்துல எடுத்து போற, எப்படி?
சித்தி அது ஏன் நேச்சர் சித்தி, அதனால மாற்றிக்க முடியாது.
அதை தான் சொல்றேன்.
இப்போ அவங்க மக்கள் ஒவ்வொரு ஹேபிட் இருக்கும், எனக்கு அந்த மாதிரி
இந்த வயசுல இந்த வயசுல நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாது.
ம் நீ பார்த்து விட்டு கற்றுக்கோ.
ஹேபிட் ஹேபிட்னு சொல்லிட்டு அந்த ஹேபிட் பின்னாடி போவாதீங்க, சரியா? பெரியவங்க ஏதோ ஒன்று சொல்றாங்க, சரிப்பட்டு வருமா இல்லை அவங்க நம்மளை பத்தி தப்பா சொல்றாங்களா சரியா சொல்றாங்களான்னு உட்காந்து ஒரு செகண்ட் கேளுங்க. முதல் விஷயம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்க ஹேபிட்டு உன்னுடைய குணாதிசயம், எங்களுக்கும் உங்க வயசு தான் தான் நாங்களும் வந்திருக்கோம், அந்த வயசுல நாங்களும் என்னென்ன பண்ணுவோமோ அதெல்லாம் எங்களுக்கும் தான் தெரியும், நீங்க பண்ணுவீங்கன்ட்டுன்னு. அது வேணான்னு ஏன் சொல்றோம், அதனால இவ்வளவு விளைவுகள் வரும், அதனால கொஞ்சம் மாத்திக்குங்க அப்படின்னு தானே சொல்றோம்.
என்ன கலக்கறான் முடியல.
அது தப்பா? அது
மாற்றி சித்தி, மாற்றி சொல்லு ஃபஸ்ட்டு.
என்ன மாத்திக்குமா? ஃபர்ஸ்ட் எட்வைட்டா பேசுறத மாத்து, சரியா? எதனா ஒன்று கேட்குறாங்கன்னா கூட கூட வாயாடாத, சரியா? இல்லை சரி என்னால் பார்த்துக்கிறேன், அது நெக்ஸ்ட் நான் கற்றுக்குறேன், எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு இதுவாக பே சாஃப்டாக பேசிட்டு போ. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு அந்த மாதிரி பேசவே பேசாத, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாத. முதல் விஷயம்
எது பேசினாலும் அதே பேச்சு முடிச்சிருவேன். எனக்கு அதான், எனக்கு அப்படிதான்.
அது தப்பு.
அதை ரொம்ப லாங்காக போது தான் எனக்கு பிடிக்காது.
இது நீ லாங்காக பேச நான் சொல்லவே சிம்பிளாகவே தான் முடிக்க சொல்ல. சரிம்மா நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இப்போ உங்கள் அம்மாவை கஷ்டப்படுத்துற, இல்லை எங்களையும் கஷ்டப்படுத்துற, நாங்கள் பே ஆ நைட் ஆ உங்கள் அம்மா எதுனா ஒன்று சொல்கிறாங்க, ஏம்மா இந்த வேலை செய்யலைனாக்கா எனக்கு தெரியும் நீ வாயை மூடு, அது மாதிரி பேசாத, சரியா?
இந்த நைட்டு கூட உங்க அம்மாவை திட்டிருந்தாங்க.
அந்த மாதிரி என்னை பேச வைக்கிறாங்க, நான் பேசலை.
அது உனக்கு தோணுது, அப்படி உன்னை பேச வைக்கிறாங்கன்னு உனக்கு தோணுது அது. ஏன்னு கேட்டால் இந்த வயசுல வந்து நம்ம எதை சொன்னாலுமே தப்பாக தான் தெரியும். ஏன்னா இவங்க என்ன நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுறது, இவங்க அட்வைஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கணுமான்றது அது உன்னோடைய தாட்டு. ஆனால் எங்களை பொறுத்தவரையும் என்ன ஒரு விஷயம்னா, உங்கள் வயசு தாண்டி நாங்கள் வந்துக்கிறதுனால இதோட பின்விளைவுகள் எங்கே போவோம், இது எப்படி நடக்கும்னு எங்களுக்கு தெரியும். அதனால உங்களுக்கு சொல்கிறோம், சரியா? இதை வந்து நீ தப்பாக புரிஞ்சுக்கணும், எடுத்தஞ்சு பேசுறது, மரியாதை கொடுக்காம போகிறது, இதுனா அது தப்பு. ஏன்னு கேட்டால் எதை சொன்னாலுமே உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க, உங்கள் கெட்டதுக்கு சொல்லலை. நீங்கள் வந்து இது மாதிரி அடிமையாக இருங்க, இப்படி வந்து இப்படி தான் திமிரா இரு அப்படிலாம் சொல்ல வரல. ஒரு பொம்பளைன்றவங்க ஒரு பூமா தெய்வமா சாஃப்டாக பேசணும், சரியா? அதுக்குன்னு எங்கே பேசணுமோ அங்கே பேசணும். எல்லா இடத்துலையுமே நீங்கள் எரிஞ்சு வீழ்த்தலாம், அது தப்பு
இப்போல்லாம் வாழ்ந்து நினைக்க யாராவது மதிப்பாங்க.
அப்படின்னு யார் சொன்னது?
நீ என்ன சொல்லிக்கிறாத?
நான் சொல்லிக்கிறேன். எந்த இடத்துல சொல்லியிருக்கேன்? நம்ம கிட்ட நம்ம க நம்ம கண்ணாடி மாதிரி நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ அப்படி இருக்குதுன்னா அப்புறம் நாங்கள் எதுக்கு உங்க நல்லது கெட்டது சொல்லி நாளைக்கு போகிற இடத்துலயாட்டும் அங்கே ஏதாவது ஒரு மிஸ்டேக்கில் ஒரு ம பெரியவங்களுக்கு கூட நீ மரியாதை கொடுக்கல, எதுவுமே பண்ணலன்னா நாளைக்கு யாரை கேட்பாங்க? எங்களை தானே கேட்பாங்க.
நான்லாம் குழந்தையா சித்தி நல்லா கெட்டதெல்லாம் சொல்லி தரதில்ல.
அம்மா நான் இது கூட நான் ஏன் பேசுறது, உங்க அம்மா சரி இந்த பொண்ணு வந்து இப்படிதான் வாயாதுன்னு அவங்க போயிடுறாங்க. எனக்கு என்னை பொறுத்தவரையும் அந்த இடத்துல இருந்த நான் வந்து எனக்கு பத்து சரியா, இது நீ கூட கூட வாயறது தப்பு சொல்றாங்கன்னா அவங்க போய் இன்னைக்கு ஃபுல்லா கஷ்டப்பட்டாங்க. எப்படி இன்னைக்கு கஷ்டப்பட்டு உனக்கு வந்து ஒரு பொண்ணு பிடிக்கும் அதை பிடிக்கும்னு உங்களுக்கு மாசம் சம்பளம் வாங்கி கொடுக்குறாங்கன்னா அந்த இடத்துல நீங்க எப்படி நடந்துக்கணுமோ நீங்க அப்படி நடக்கணும். அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நீங்க தரீங்களா? கூட கூட எடுத்து வச்சு பேசுறீங்க, அது எப்படி? இன்னைக்கு ஃபுல்லா இன்னைக்கு ஃபுல்லா பேசிட்டு வர்றாங்க, அவங்களுக்கு நீங்க ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கல.
பின்னாடி திருட்டு போய்.
இப்போ அம்மாவும் பொம்பளை தான், நீயும் பொம்பளை தான். அப்போ நீ அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை இல்லையா? அவங்க எதை வாய் நீ வாயை மூடு, நீ வாயை மூடுன்னு வாயை அடைக்க. அப்ப நான் அவங்க எதை என்னதான் உனக்கு சொல்லி கொடுக்கணும்? நீ அப்ப கரெக்டா பண்ணு, நீ ஏன் அப்படி இருக்க?
சரி எப்படி சித்தி
அப்புறம் கோவமா தான் இப்ப கூட புரிஞ்சிக்கலையே நீ, கண்ணுல தண்ணி வைக்கிற அழறே தவிர நான் என்ன சொல்ல வரேன்றதை புரிஞ்சிக்கல.
கொஞ்சம் ஒரு டைம் வேணும் சித்தி. தொடர்ந்து பேசிட்டே இருந்தால் அது கஷ்டமாக தான் இருக்கும்.
நான் கஷ்டப்பட்டு சொல்லல, நான் நல்ல விதமா தான் சொல்லு. நான் ஜூஸ் வேணும்னா வேணும்ன்ற, ஐஸ்கிரீம் வேணும்னா வேணும். உங்க அம்மா என்ன சொல்றாங்க? உனக்கு உடம்புக்கு தேவையில்ல அதனால வேணான்றாங்க. ஆனா எனக்கு வேணும்னு நீ இடம், அது தப்பா இல்லையா? தப்பு தானே. அது யார் மேல தப்பு? உன் மேல தானே தப்பு.
சரி பாட்டி.
இதுக்கு மேல தயவுசெய்து சொல்றேன், உங்க அம்மா கல்யாணம் யார் ஆகட்டும் செகண்ட் யோசனை பண்ணி பேசு. அவங்க மனசை கஷ்ட, ஏன்னா உங்களுக்கு அவசரம் கஷ்டப்படுறாங்க, சரியா? அவங்க பேசு. அதே மாதிரி அவங்க எதனா சொல்றாங்கன்னா அந்த விஷயத்தை எடுத்துக்கோ, சரியா? உனக்கு தப்பா தெரியுதா நிஷா?
இல்லை.
நான் கரெக்டாக தானே சொன்னேன். நான் என் பொண்ணா இருந்தா கூட நான் இதை தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து சில விஷயம் வந்து அவங்க உங்களுக்கு அவசரம் வந்து கஷ்டப்படுறாங்கன்னும் போது அந்த இடத்துல நீ ஒன்று நீங்க புரிஞ்சுக்கணும், இல்லை அவங்களால புரிஞ்சுக்கணும். அவங்கள இப்போ இன்னைக்கு ஃபுல்லாக கஷ்டப்பட்டு வராங்க, அவங்கள கஷ்டப்படுத்தும் போது அவங்க தான் உங்ககிட்ட நான் சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன், சரியா? இது உன் நல்லதுக்கு அவசரம் தான் சொன்னேன், சரியா? இது வந்து நீ இது எப்படி வேணாலும் எடுத்துக்கோ, ஆனா இது நல்லதா மட்டும் நீ எடுத்துக்கோ. நீ நாளைக்கு ஃபியூச்சர் நல்லா தைரியமா இருக்கணும்னு நான் தான் சொன்னேன். ஆனா அதுக்குன்னு கூட கூட வாயாடணும்லாம் நான் சொல்லலை. எந்த இடத்துல பேசணுமோ அந்த இடத்துல பேசலாம், எந்த நம்ம விட்டு கொடுத்து போகணுமோ அந்த இடத்துல விட்டு கொடுத்து போகணும். சரியா? நல்லா ஸ்ட்ராங்கா இரு, போல்டா இரு. அதுக்கு நீ வந்து இதையே மாத்திக்கணும்லாம் நான் சொல்ல வரல. பார்த்து பேசு. யாருக்கு நம்ம என்ன மரியாதை கொடுக்கணுமோ அவங்களுக்கு. ஓகேவா? இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணாது, சரியா?